புலம்பெயர் நாடுகளில் குடியுரிமை பெற்று வாழும் தமிழர்கள் உட்பட்ட இலங்கையர்கள் இரட்டை குடியுரிமை பெறுவதை இலக்குப்படுத்த இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. விரைவில் நிரந்தர வதிவிட விசாவை பெற வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படவுள்ளதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கமைய வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் இலங்கையில் வசிக்கவும் தொழில் செய்யவும் புதுப்பிக்கத்தக்க நிரந்தர வதிவிட விசாவை பெற முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். விண்ணப்பிக்கும் நபர் விசாவுக்கு ஆயிரம் அமெரிக்க டாலர்கள் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இலங்கையர்கள் அல்லாத மனைவி மற்றும் ஒரு குழந்தைக்கு தலா நானூறு அமெரிக்க டாலர்கள் செலுத்த வேண்டும். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் மற்றும் அந்தந்த நாடுகளில் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் காரணமாக இரட்டை குடியுரிமையினை பெற முடியாமல் உள்ளது. இந்நிலையில் கூடிய விரைவில் அவர்கள் நிரந்தர வதிவிட விசாவை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. விரைவில் திட்டம் செயல்படுத்தப்படும். இது தொடர்பான தகவல்கள் அரசு வர்த்தமானியில் வெளியிடப்படும். வெளிநாடொன்றில் குடியுரிமை பெற்றதன் பின்னர் குடியுரிமை நிறுத்தப்பட்ட இலங்கையர்கள் அவர்களது இலங்கையர்கள் அல்லாத மனைவி மற்றும் அவர்களது பிள்ளைகள் வதிவிட விசாவுக்கு உரிமையுடையவர்கள். அந்தந்த நாடுகளில் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் காரணமாக இரட்டை குடியுரிமையினை பெற முடியாத வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் செய்த முறைப்பாட்டை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அபிவிருத்திக்கு உதவுமாறு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களிடம் வேண்டுகோள் விடுக்கும் தனது கொள்கைக்கு இணங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த திட்டத்துக்கு அனுமதி வழங்கியதாக கூறினார். முதற்கட்டமாக மூவாயிரம் குடும்பங்களை உள்ளடக்கிய சுமார் பத்தாயிரம் விண்ணப்பங்களை எதிர்பார்ப்பதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். நிரந்தர வதிவிட விசா பத்தாண்டுகளுக்கு வழங்கப்பட்டு பின்னர் புதுப்பிக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். விசா பெறுநர்கள் வேலை வாய்ப்பை பெறவும் பொதுச் சேவையில் இணையவும் வியாபாரத்தில் ஈடுபடவும் இலங்கையில் முதலீடு செய்யவும் முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.